மாவுண்டு மறி உண்டு மானுண்டு தேனுண்டு கோவுண்டு குடி உண்டு குடியாக்கும் குறை உண்டு பாலுண்ட போதே பகத்துண்டு தமிழுண்டு மக்கள் சமதர்ம தோற்றம் உண்டு என்று கண்ணதாசனால் புகழ்ந்து பாடப்பட்ட கொங்கு மாநகரில் இருந்து பேசும் இந்த கொங்கு தமிழரின் முத்தான முதற்கண் வணக்கங்கள். என் பெயர் பி எஸ் பாவேஷ். நான் ஸ்ரீ அம்பா துளசி பப்ளிக் பள்ளியில் மூன்று வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போது மண்ணின் மைந்தன், விண்ணின் வித்தகன், நம் நாட்டின் ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம் அவர்களின் சுயசார்பு இந்தியாவை உருவாக்குவோம் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். இந்தியா சுயசார்பை அடைய வேண்டும் என்றால் அதற்கு முதலில் அடிப்படை ஆராய்ச்சி, புதிய கண்டுபிடிப்பு போன்ற துறைகளில் மிகுந்த வளர்ச்சி பெற வேண்டும். மேலும் இந்தியாவில் உற்பத்தி செய், வெளிநாட்டில் விற்பனை செய் என்ற தாரக மந்திரத்தை உருவாக்க வேண்டும். அதே சமயம் இந்திய சுற்றுப்புற சூழலுக்கு மாசு ஏற்படுத்தாத தொழிற்சாலைகளுக்கான கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டும். நதிநீர் இணைப்பையும் நீர்வழிச்சாலை திட்டங்களையும் நடைமுறைப்படுத்த வேண்டும். அப்படி கொண்டு வந்தால் அதன் மூலம் விவசாயம் பெருகும், நீர்வழிச்சாலை போக்குவரத்து அதிகரிக்கும், சுற்றுலா துறையில் மிகுந்த வளர்ச்சியடைந்து நாட்டிற்கு அதிக வருவாய் கிடைக்கும். இரண்டாயிரத்தி ஐம்பதில் உலகத்திற்கு உணவு அளிக்கும் முதல் நாடாக இந்தியா வர வேண்டும். விவசாய நிலத்திலிருந்து உலகத்தின் சாப்பாட்டு மேசை வரை இந்திய உணவு சென்று சேரும் விற்பனை சங்கிலி உருவாக்கப்பட வேண்டும். ஆறு லட்சம் கிராமங்களில் பாரம்பரியமும் இன்றைய நவீன தொழில்நுட்பமும் கலந்த தொழிலாக இது மாற வேண்டும். இந்தியாவில் அதிகபட்ச நிலப்பரப்பு கிராமங்களாகவும் அதிகபட்ச மக்கள் கிராமங்களில் வாழும் நிலையில் கிராமங்கள் வளம் பெறும்போதுதான் வளர்ச்சி முழுமை பெறும் என்பதை உணர்ந்திருந்தார் நம் கலாம். நகர கிராம வளர்ச்சியில் சீரற்ற தன்மையை நீக்கி வளர்ச்சியை சீராக்க கலாம் பரிந்துரைத்த முக்கியமான புறா திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். விண்வெளித்துறை, விமானத்துறை, அணு மின்சார ஆராய்ச்சி துறைகளில் தனியார் முதலீட்டை அனுமதிக்க கூடாது. கலாம் அவர்களின் கிராமப்புற மேம்பாட்டிற்கான புறா திட்டம், நதிநீர் இணைப்பு திட்டம், எரிசக்தி தன்னிறைவு திட்டம் போன்றவற்றை முழுமையாக நிறைவேற்றினால் மட்டுமே இந்தியா சுயசார்பை அடையும். இக்கணத்திலிருந்து நாம் அனைவரும் அதற்கான முயற்சியில் ஈடுபடுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.